ஹலோ குட்டீஸ், வணக்கம். Welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் இரண்டாம் வகுப்பு தமிழ் நானும் நாங்களும் பாடம் பார்க்க போகிறோம். என்ன குட்டீஸ், ரெடியாக இருக்கீங்களா? வீடியோக்குள்ளே போகலாமா? சரி, முதல்ல இந்த குட்டி தம்பியை பாருங்க. அவர் தன்னை அறிமுகப்படுத்திக்கிறாரு. என்ன சொல்கிறாரு?
ம்.
என் பெயர் எழில். என்ன பேரு இந்த தம்பி பேரு?
எழில்.
எழில். இவர்கள் எல்லாரும் என்னை இப்படித்தான் அழைப்பார்கள். இவர்களை பற்றி சொல்லட்டுமா? யாரெல்லாம் இவங்க பாருங்க. இது எழிலுடைய அப்பா, எழிலுடைய அம்மா, எழிலுடைய தங்கச்சி பாப்பா, எழிலுடைய தாத்தா, எழில் பாட்டி, எழில் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள்.
அம்மா.
சரியா? இப்போ எழிலுடைய அம்மா அப்பா, சாரி அப்பா எப்படி கூப்பிடுவாங்க எழில அப்படின்னு சொன்னா எழில் குட்டி. எப்படி கூப்பிடுவாங்க?
எழில் குட்டி.
எழில் குட்டி அப்படி சொல்லுவாங்க. அம்மா எப்படி கூப்பிடுவாங்களாம்? எழில்மா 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 அப்படின்னு செல்லமா கூப்பிடுவாங்க. அவங்க பாப்பா எப்படி கூப்பிடுவாங்க? குட்டி தங்கச்சி அண்ணா அப்படி சொல்லுவாங்க. எழில்னா சொல்ல மாட்டாங்க, அண்ணா சொல்லுவாங்க. எழிலுடைய தாத்தா என்ன சொல்லுவாங்களா? எழில் தம்பி, எழில் தம்பி இங்க வா, இங்க வாங்க அப்படி சொல்லுவாங்க. பாட்டி ரொம்ப செல்லமா ஆசையா எழில்கண்ணு அப்படி என்ன செய்வாங்க? கூப்பிடுவாங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எப்படி கூப்பிடுவாங்களா? எழிலா எழிலா எப்படி கூப்பிடுவாங்க? எழிலா அப்படி கூப்பிடுவாங்க.
எழில்.
சரியா? உங்களை உங்க வீட்டில் எப்படி கூப்பிடுவாங்க?
ம்.
சில பேரை என்ன சொல்லுவாங்க? குட்டி பாப்பா இங்க வாங்க சொல்லுவாங்க, செல்லக்குட்டி இங்க வாங்கன்னு சொல்லுவாங்க, உங்க செல்லம் இங்க வாங்க சொல்லுவாங்க, கண்ணு அப்படி சொல்லுவாங்க, சுரேஷ் குட்டி சொல்லுவாங்க, தம்பிமா சொல்லுவாங்க இல்லையா? அது போல எழில அவங்க அப்பா அம்மா பாட்டி தாத்தாலாம் இவ்வளோ செல்லமாக கூப்பிடுவாங்க. இப்போ அம்மா எப்படி தன்னை வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழில் ஒரு ஒருத்தரையும் சொல்லி அறிமுகப்படுத்துறாரு. அம்மா எதையும் பொறுமையுடன் கேட்பார். அம்மா எப்படி கேட்பாங்களா?
பொறுமையோடு.
பொறுமையோட கேட்பாங்க. நீங்க சொல்றத உங்க அம்மா பொறுமையோட கேட்பாங்களா?
ம்.
கேட்பாங்களா? Very good. எதையும் முதலில் அம்மாவிடம்தான் சொல்வேன். எல்லாரும் அம்மாவுக்கு செல்லம்னே, சரியா?
ம்.
ஏதாவது வீட்டு ஸ்கூல்ல நடந்தது சொல்லணும்னா முதல்ல ஓடி வந்து அம்மாம்மா இப்படி நடந்தது, அவன் என்னை இப்படி சொல்லிட்டான், எங்கள் டீச்சர் இன்னைக்கு என்னை பாராட்டுனாங்க அப்படி சொல்லி முதல்ல அம்மாட்ட தான் சொல்லுவீங்க இல்லையா? அது போல தான் எழிலும் தன்னுடைய அம்மாட்ட தான் எல்லாம் சொல்லுவாங்க. பார்த்தீங்களா?
ம்.
ஆசையாக எழிலாக அணைச்சிக்கிடுறாங்க. எழில் சொல்கிறதெல்லாம் அவங்க அம்மா பொறுமையோடு கேட்பாங்க, உங்கள் அம்மா போலவே கேட்பாங்க.
அடுத்து எழில் தன்னுடைய அப்பா பத்தி சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அப்பா எனக்கு நிறைய கதைகள் சொல்வார், அவற்றில் எல்லாம் நான் தான் கதை தலைவன். அதாவது என்னது? ஹீரோ. அந்த கதையோடைய ஹீரோ யாராதான் இருக்குமா? எழில் தான். என்ன கதை சொன்னாலும் அப்பா அதுக்கு ஹீரோவா எழில் தான் வச்சு ஒரு நல்ல அழகான ஸ்டோரிஸ் டெய்லி அழகிய கதைகள் சொல்லுவாங்களாம் எழிலுக்கு. உங்க அப்பா கதை சொல்லுவாங்களா?
ஆ.
நீங்க ஆர்வமா கேட்பீங்களா இல்லை வேண்டாம் வேண்டாம் நான் விளையாட போறேன் அப்படி சொல்லிடுவீங்களா?
ஆர்வமாக கேட்பேன்.
ஆர்வமா கேட்பீங்க. எழில் மாதிரியே நீங்களும் குட் பாய் குட் கேர்ள்ஸ் இல்லையா? அடுத்து எழில் தன்னுடைய தாத்தா பத்தி சொல்றாரு. தாத்தாவுடன் வெளியில் செல்வது எனக்கு பிடிக்கும், அடிக்கடி செல்வேன்.
ம்.
சரியா?
ம்.
பாருங்க, தாத்தாட்ட கை கோர்த்துட்டு கடைக்கு போறாங்க. நீங்களும் உங்க தாத்தா கூட போவீங்கல்ல?
ம்.
ரொம்ப ஆசையா நீங்க என்ன கேட்டாலும் என்ன செய்வாங்க? வாங்கி தருவாங்க தாத்தா இல்லையா? ஆமா, எழிலோட தாத்தா ரொம்ப பிடிக்குமா. தாத்தாவோட அடிக்கடி கடைக்கு செல்வாங்களாம், வெளியில் செல்வாங்க.
ம்.
காய்கறி வாங்குறதுக்கு, வாக்கிங் போறது எல்லாமே தாத்தா கூட போவாங்க. அடுத்து எழில் தன்னுடைய பாட்டி பற்றி சொல்றாங்க. பாட்டி நன்றாக பாடுவார், நானும் அவரோடு சேர்ந்து பாடுவேன். உங்க பாட்டி பாடுவாங்களா?
ம்.
நல்லா பாடுவாங்க இல்லையா? நிறைய பாட்டி பாடுவாங்க, நிறைய பாட்டி கதை சொல்லுவாங்க. இங்கே எழிலுடைய பாட்டி பாடுவாங்களாம். அந்த எழிலும் பாட்டியோட சேர்ந்து நல்லா பாடல்கள் பாடுவேன் என்று சொல்றாரு. சரியா? அடுத்து எழிலுடைய குட்டி பாப்பா, நான் செய்வதையே குட்டி தங்கையும் செய்து காட்டுவாள், பார்க்க சிரிப்பாக இருக்கும்.
ம். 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 ம்.
சரியா? எழில் புக் எடுத்து வசிச்சு வச்சிருந்தா தானும் ஒரு புக் எடுக்கிறது.
ம்.
எழில் எழுதுனா தனக்கும் எழுத தெரியாட்ட ஏதாவது எழுதி பார்க்கறது. இது போல எழில் என்னெல்லாம் செய்யறானோ அந்த மாதிரி செய்வோம். உங்க வீட்டுல குட்டி பாப்பா இருக்காங்களா?
ம்.
இருக்காங்களா? நீங்க செய்யற மாதிரியே செய்வாங்களா?
ஆ.
எழுத தெரியாட்டிலும் படிக்க தெரியாட்டிலும் சும்மாவாவது புக் எடுத்து அப்படியே பார்த்துட்டே இருக்கா அந்த குட்டி பாப்பா. எழில் சிரிப்போட சொல்றாரு. அடுத்து எழிலுக்கு ரொம்ப பிடிச்சது எதுதான் அப்படின்னா உறவினர்கள். எப்போது வீட்டுக்கு வந்தாலும் எனக்கு மகிழ்ச்சி தான். உறவினர்கள்னா யாரு?
யாராச்சும் வீட்டுக்கு வருவாங்க.
சொந்தக்காரங்க. சரியா?
சொந்தக்காரங்க.
நம்ம சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமா இவங்கெல்லாம் வருவாங்கல்ல, உங்களுக்கு பிடிக்குமா உங்க சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா?
ம். ம். ம்.
சரியா? அவங்கெல்லாம் வீட்டுக்கு வந்தால் ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்கும். பாருங்க, எழிலுக்கு ரொம்ப சந்தோஷம் அவங்களுடைய உறவினர்களை பார்த்து.
ம்.
அடுத்து எழில் தன்னுடைய நண்பர்களை பற்றி சொல்றாரு. சரியா? எனக்கு நண்பர்களுடன் கால்பந்து விளையாட பிடிக்கும். என்ன விளையாட பிடிக்குமா? கால்பந்து.
கால்பந்து.
கால்பந்து விளையாடுறாங்க பார்த்தீங்களா? ரொம்ப அழகா விளையாடுறாங்க.
ம்.
வீட்டுக்குள்ளே எப்பவுமே டிவி பார்த்துட்டு செல்போன் பார்த்துட்டு இருக்காம இது போல வெளியில விளையாடுறது உடலுக்கு ஆரோக்கியம். சரியா? இப்போ அடுத்து எழில் தன்னுடைய செல்லம் நாய்க்குட்டி பத்தி சொல்றாரு. சரியா? இது என் செல்ல நாய்க்குட்டி, எப்போதும் என்னையே சுற்றி சுற்றி வரும். இது என்னை எப்படி அழைக்கும் தெரியுமா? எப்படி கூப்பிடும்? எழிலான்னு கூப்பிடுமா?
ம்.
எப்படி கூப்பிடும்?
ரஃப்.
அப்படி கூப்பிடும்.
அப்படி கூப்பிடும் இல்லை? ஆமாம், அப்படி கூப்பிடும். சரியா? எழில் இப்போ எல்லாரையும் பற்றி அறிமுகப்படுத்திட்டாங்க. தன்னுடைய அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க எல்லாரையும் பற்றி. சரியா? நான் நண்பர்களுடன் விளையாடும் போதும் உறவினர்களுடன் இருக்கும் போதும் மகிழ்ச்சியா இருப்பேன். நீங்கள் எப்போதெல்லாம் மகிழ்ச்சியா இருப்பீங்க? நீங்க எப்பெல்லாம் சந்தோஷமா இருப்பீங்க?
விளையாடும் போது, உறவினர்கள் வரும்போது சந்தோஷமா.
ம் ம் நீங்களும் விளையாடும் போது சொந்தக்காரங்க வரும்போது சந்தோஷமா இருப்பீங்க, அப்படிதானே?
ம்.
வெரி குட் குட்டீஸ். நீங்க இந்த பாடத்தை நல்லா வாசிச்சு பாருங்க. எழுத்து கூட்டி வாசிக்கணும். இப்பதான் நீங்க எழுத்துக்கள் படிச்சிருப்பீங்க. எழுத்து கூட்டி வாசிச்சு பார்க்கணும். ஒரு முறைக்கு 2 முறை வாசிச்சு பார்த்து உங்க அம்மா அப்பாட்ட நீங்க அதை வாசிச்சு காமிச்சு பாராட்டு வாங்குங்க. சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் குட்டீஸ்.